யாருமே எதிர்பார்க்காத வகையில் தமிழ் பிரபலம் ஒருத்தர் காலமான செய்தி இப்போ வெளியாகியிருக்கு. யார் அந்த பிரபலம், அவருக்கு என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பற்றி விரிவாக இந்த பதிவில் நம்ம பார்ப்போம். நடிகர் கார்த்தி நடிப்பில் வெளியான ஒரு திரைப்படம் தான் சகுனி. இந்த திரைப்படத்தோட இயக்குனர் தான் சங்கர் தயாள். இவர் மாரடைப்பால் காலமான செய்தி தான் இப்போ வெளியாகியிருக்கு. இவருடைய வயசு ஐம்பத்தி நாலு. இவருக்கு ரெண்டு மகள்கள், ஒரு மகன் இருக்காங்க. இவர் குழந்தைகள் முன்னேற்ற கழகம் அப்படிங்கிற திரைப்படத்தையும் இயக்கியிருக்காரு. ஸோ அதுக்கான பத்திரிகையாளர் சந்திப்பு தான் இன்றைக்கி நுங்கம்பாக்கத்தில் மார்க் ஸ்டுடியோவில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்திருக்கு. ஸோ அதுக்கு வந்த இடத்துல தான் நெஞ்சு வலி அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இதுக்கடுத்து பக்கத்தில் இருக்க மருத்துவமனைக்கு இவரை கூட்டிகிட்டு போயிருக்காங்க. அதாவது கொளத்தூரில் இருக்க ஒரு தனியார் மருத்துவமனைக்கு இவரை கூட்டிகிட்டு போயிருக்காங்க. ஸோ அங்கே போய் செக் பண்ணி பார்க்கும்போது தான் இவர் ஏற்கனவே காலமாயிட்டார் அப்படிங்கிற மாதிரி மருத்துவர்கள் சொன்ன தகவல் இப்போ வெளியாகி இருக்குது. ஸோ திடீர்னு இவருக்கு இந்த மாதிரி நடந்தது திரையுலக சார்ந்த பலரையுமே அதிர்ச்சிக்குள்ளாக்கியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதோட தங்களோட இரங்கல்களையும் பலரும் பதிவு பண்ணிகிட்டு இருக்காங்க. Majatamil சார்பாக நாங்களும் எங்களோட ஆழ்ந்த இரங்கல்களை இந்த வீடியோ மூலமாக பதிவு பண்ணிக்கிறோம். அவரோட ஆத்மா நல்லபடியாக சாந்தி அடையணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிப்போம்.